திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நைஜீரியாவில் உள்ள நைஜர் மாகாணத்தில் உள்ள செயின்ட் மேரிஸ் கத்தோலிக்க உறைவிட பள்ளியிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பனிரெண்டு ஆசிரியர்கள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அதற்காக அவர்கள் பத்திரமாக மீட்கப்பட நாம் ஜெபித்தோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஜெப செய்தியானது கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நம்முடைய Cross tv ஸ்டுடியோவிலே பதிவு செய்யப்பட்டது. அதற்காக நாம் ஜெபத்தை ஏறெடுத்தோம். அன்றைக்கே அந்த ஜெபம் ஏறெடுக்கப்பட்டது. ஆண்டவருடைய கிருபையினாலே பயங்கரவாதிகளால் கடத்தப்பட்ட அந்த மாணவ மாணவிகளில் ஐம்பது பேர் தப்புவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தப்புவித்து கொண்டிருக்கிறார்கள். பத்து முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்ட சுமார் ஐம்பது பேர் அங்கிருந்து தப்பி சென்றிருக்கிறார்கள் என்று சொல்லி பள்ளி நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. அவர்கள் தங்களுடைய பெற்றோர்களோடு இருப்பதாகவும் செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அங்குள்ள பள்ளி நிர்வாகி தொடர்ந்து மீண்டும் ஒரு செய்தியை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மீதமுள்ள, அதாவது சுமார் இருநூறுக்கும் அதிகமான மாணவ மாணவிகள் கடத்தப்பட்டதில் மீதமுள்ள இருநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் இன்னமும் விடுவிக்கப்படாமல் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல பனிரெண்டு ஆசிரியர்களுமே அப்படி கடத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் பத்திரமாக மீட்கப்பட வேண்டும். பள்ளி நிர்வாகி சொன்ன செய்தியில் சுமார் முன்னூற்றி மூன்று மாணவ மாணவிகள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றும் பனிரெண்டு ஆசிரியர்களும் கடத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இப்படி தொடர்ந்து பயங்கரவாதிகள் மற்றும் அங்குள்ள ஆயுத குழுக்கள் பிணை தொகைக்காக இப்படி மாணவ மாணவிகளை கடத்தும் சம்பவம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் சிபோக் நகரில் சுமார் இருநூற்றி எழுபத்தி ஆறு மாணவ மாணவிகள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கடத்தப்பட்டதிலே இதுவரையிலும் எண்பதுக்கும் அதிகமான பேர் இன்னும் வரையும் மீட்கப்படவில்லை என்று செய்திகள் கூறுகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மீதமுள்ள மாணவ மாணவிகளும் பத்திரமாக மீட்கப்பட பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். பயங்கரவாதிகளால் உண்டாகிற இப்படிப்பட்ட மோசங்களிலிருந்து மாணவ மாணவிகள் தப்புவிக்கப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நைஜீரியாவில் தொடர்ந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற பலவிதமான ஆண்டவரே தாக்குதல் சம்பவங்களை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். குறிப்பாக அங்கு படிக்கின்ற மாணவ மாணவிகளை பயங்கரவாதிகள் மற்றும் ஆயுத குழுக்கள் தாக்கி பிணைத்தொகைக்காக அவர்களை கடத்தி செல்லுகிற சம்பவத்திற்காக ஆண்டவரே நாங்கள் பாரத்தோடு உம்முடைய பாதத்திலே வருகிறோம். கடந்த நாட்களிலே கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆண்டவரை கடத்தப்பட்டு பனிரெண்டு ஆசிரியர்களும் அப்படி கடத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நாங்கள் ஜெப விண்ணப்பங்களை ஏறெடுத்தோம். உம்முடைய கிருபையினாலே ஐம்பது பிள்ளைகள் தப்பு வைக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. மீதமுள்ள ஆண்டவரே பிள்ளைகளும் ஆண்டவரே தப்புவிக்கப்பட, ஆசிரியர்கள் தப்புவிக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவர் கிருபையாக ஐம்பது பிள்ளைகள் தப்புவிக்கப்பட்டதற்காக உமக்கு கோடி நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே மீதமுள்ள மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் பத்திரமாக அங்கிருந்து மீட்கப்பட அரசாங்கம் அதற்குரிய நடவடிக்கை எடுக்க, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் சதி திட்டங்கள் நைஜீரியாவில் நிறுத்தப்பட ஆண்டவரே கிறிஸ்தவருடைய பாதுகாப்பிற்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.